இது புவனகிரி ஒன்றியம் வடக்கு திட்டங்க. இது நானாமோட்டு தெருன்னுவாங்க. அந்த தெரு ஏற்கனவே இந்த மக்கள் வந்து அங்க அள்ளிக்குட்டிக்கிட்ட இருந்தாங்க. அள்ளிக்குட்டிக்கிட்ட அங்க இருக்கும்போது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட நல்ல முறை ரோடு வசதி எல்லா வசதியும் இருந்து குடிக்க குளங்கள்லாம் எல்லா வசதியும் இருந்தது. இந்த மக்களுக்கு ஸ்கூல் வந்துருக்குன்னு சொல்லிட்டு ஊருக்காரங்க பார்த்து பிரச்சனைலாம் பார்த்து இங்க போங்க, அவ்வளவு ரோடு வசதி பண்ணி தர பட்டா கொடுக்குறாங்க மணியகர் எல்லாம் சேர்ந்து சொன்னாங்க. சொன்னதால பள்ளிக்கூடம் வரணும், நம்ம பிள்ளையும் படிக்கணும். நல்ல இடத்துல வந்து இந்த மக்கள் பூரா ஒரு 30 குடும்பங்க வந்து இருக்குங்க. இங்க வந்து 11 வருஷமா இருக்கு. இவங்க வந்து இதால ரோடு வசதி இல்ல, சரியா சாலை வசதி இல்லாத பசங்களாம் தண்ணி கூட தவிக்குதுங்க. இது பொருளாதாரம் சுத்தம் வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு 11 வருஷமா எந்த எம்எல்ஏ வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் 10-11 வருஷமா இவங்களை ஏமாத்திருக்கு. ரோடு போற ரோடு போறேன்னு அளந்து கொண்டு இந்த கல்லு போட்டுருக்காங்க பாருங்க. அதாங்க ரோடு ஃபார்ம் ஆகிற இடம். கல்லு போட்டுருக்காங்க, ரோடு ஃபார்ம் ஆகுதுங்க. அதான் ரோடு. அந்த கல்லு போட்டுருக்காங்க. அந்த கல்லு இடத்துல சுத்தமா ரோடு போடலிங்க கொள்ளுங்க. இன்னும் 10 வருஷமா வாழ்ற சுத்தமா தண்ணி நிற்கிறீங்க. நடந்து போகக்குள்ள கஷ்டப்படுறாங்க. இந்த பசங்க ஸ்கூல் பசங்க பள்ளியிடத்துக்கு ரொம்ப லோல் படுதுங்க. இதோட கோரிக்கை என்ன, இதை பார்த்து வீடியோ பார்த்து அடிக்கடி ஷேர் பண்ணுங்க. இது வந்து இந்த ஆளக்கூடிய அரசு பார்த்து இந்த அரசா பார்த்து இவங்களுக்கு வந்து ரோடு போட்டு ரோடு வசதி செஞ்சு கொடுங்க. அந்த பசங்க ஸ்கூல் போக தவிக்கிறாங்க. அதனால டிங்கு காய்ச்சல் எல்லாம் தண்ணி முழிக்க முழிக்க டிங்கு காய்ச்சல் எல்லா நோயும் வருதுங்க. இது வந்து வாழ்வாதாரமே பாதிக்கப்படுது. இதனால வந்து இந்த ஆளக்கூடிய அரசு இதை கண்டுக்கிட்டு இதை உடனே ரோடு வசதி இந்த மக்களுக்கு பண்ணி கொடுக்கணுங்க. இது 40 குடும்பம் இருக்காங்க.
நாங்க வந்தா வர எலெக்ஷன்ல ரோடு போட்டு தரேன், அது போட்டு தரேன்னாங்க, செய்யல. நாங்களும் கேட்டு கேட்டு பார்த்து எங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்கல. நாங்க வருஷம் முன்னூத்தி மேல இந்த சேத்துல தான் கிடக்குறோம். பாம்பு வருது, பல்லி வருது. இதுல பள்ளிக்கூடத்து மக்கள்லாம் எப்படி போறது, எப்படி வர்றது?
யாரா வர பசங்க எல்லாம் போக முடியல, கொள்ள முடியலைங்க, எல்லாம் தண்ணியில் நிக்குதுங்க.
10 மணி ஆனாலும் துணியை தூக்கிட்டு போறதா இருக்கு, துணியை தூக்கிட்டு வரதா இருக்கு.
இங்க பாருங்க, இந்த பசங்க எல்லாம் வந்து லோல் போடுங்க, ரோடு வசதி லோல் போடுங்க. பசங்க ரோடு வசதியில ரோடு போடுங்க, ஒன்றும் செய்ய முடியல, கொள்ள முடியலைங்க. இது இதான் பாருங்க, தண்ணியில வந்து லோல் போடுதுங்க பசங்க.
இந்த கரும்புல இந்த பூச்சி பட்டுல நாங்க என்னமா போறது, ராத்திரில எப்படி வர்றது?
ஜுரம் வருது, டிங்கு காய்ச்சல் வருது, டிங்கு காய்ச்சல் வருது, ஜுரம் வருதுங்க. இதனால இந்த மக்கள் வந்து ரொம்ப வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டாங்க. இப்ப ஆளக்கூடிய அரசாட்சி இந்த வீடியோவை கண்டு இந்த வீடியோ பார்த்தவங்க அனைத்துல ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி உடனே இதுக்கு வந்து ரோடு வசதி இந்த மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க.